Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரியை வெண்ணிலா வந்து மிரட்டிட்டு போனாங்க அப்படின்ட்டு நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க நம்ம காவேரி. ஆக்சுவலாக வந்து அவங்க சொல்லணுன்ற இன்டென்ஷனோட சொல்லலை, சும்மா அவர்கிட்ட ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி பார்ப்போம், அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு விளையாடுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் அவள் உன்னை வந்து மிரட்டியிருப்பா அப்படின்னு. விஜய் நான் அப்படியே பயந்துட்டேன் தெரியுமா, அவள் என்னை எப்படியெல்லாம் மிரட்டினா தெரியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் சிரிச்சிடுறாரு. என்னங்க நீங்கள், நான் எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்றாங்க. லூஸு, நீ பேசுறதுலே தெரியுது நீ வந்து அவளை ஏதோ கலாய்ச்சி அமைச்சிருக்கேன்னு அப்படின்றாங்க. அப்படியா, கண்டுபிடிச்சிட்டிங்களா, சரி ஓகே நானே சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. ஆமாம், அந்த லூஸ் எதுக்கு உன்னை பார்க்க வந்துச்சு அப்படின்றாங்க. நீங்கள் என்ன என்னையும் லூசுன்றீங்க அவளையும் லூசுன்றீங்க அப்படின்ட்டு, ரெண்டுமே ஒரு வகையில் லூசு தானே அப்படின்றாரு. ஏன்னா உங்கள் மேலே பைத்தியமாக இருக்குமே அதுக்காக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படிடி உன்னால் இதை மட்டும் இவ்வளோ கேஷுவலாக எடுத்துக்க முடியுது, தன் புருஷனை வேற யாராவது பார்க்குறா அப்படின்னாலே அவ்வளோ கோவம் வரும், ஆனால் நீ ரொம்ப கேஷுவலாக இருக்க அப்படின்றாங்க. நான் கேஷுவலாக இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா, அவகிட்ட நான் என்ன சொல்லி அனுப்புனேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை இல்லை நீ சொல்லாத, ஃபஸ்ட்டு அவள் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்றாங்க. அவெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டா, அவள் என்கிட்ட என்ன சொன்னான்னு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் சொல்லுவாளா சொல்ல மாட்டாளான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. சரி சொல்லி கேட்போம் அப்படின்ட்டு. அதுக்காகவாவது என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவல்ல, அதுக்காக தான் நான் காது கொடுத்து கேட்குறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே நீங்கள் கேட்டால் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வண்டியை நிறுத்தினாலா நான் பயந்து போய் நிறுத்தினேனா அப்படின்ட்டு. இங்கே பாரு காமெடி பண்ணிட்டு இருக்காத, என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லு, நீ அவளுக்கு பயந்து போய் வண்டியை நிறுத்துறதா அப்படின்றாரு. சரிங்க விஜய், அவர் வ அவர் நிறுத்தினா நானும் நின்று அவள் வள வள வளன்னு பேசினா நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்ததா thanks அப்படின்னு ரொம்ப நக்கலாக பேசினா அப்படின்ட்டு. ஓ அவ்வளோ பேசுகிறாளா வெண்ணிலா அப்படின்றாங்க. என்ன ரசிக்கிறீங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லு சொல்லு அப்படின்றாரு. அவள் அந்த மாதிரி பேசுவோம் எனக்கு கோவம் வந்துருச்சு, என்ன பேசணுமோ அதை பேசுங்க எனக்கு வேலை இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், கான்ட்ராக்ட் மேரேஜ் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு இன்னமும் எதுக்கு இந்த தாலியை கழுத்தில் வச்சுட்டு இருக்க, க கழட்டி போட வேண்டியது தானே அப்படின்னு என்னை கேட்டா. விஜயை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில நீ எதுக்கு வர அப்படின்லாம் கேட்டா அப்படின்றாங்க. அவ்வளோ பேசினாளா அவ, நீ சும்மாவா விட்ட, இதை என்ன நீ இவ்வளோ கேஷுவலாக சொல்லிட்டு இருக்க, உனக்கு கோவம் வரலையா, ரெண்டு அடி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் என் எக்ஸா அடிச்சேன்னு நீங்களே சண்டைக்கு வந்தாலும் வருவீங்க, உங்களை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதானே வேணான்றது, நான் உங்ககிட்ட பேசவே விரும்பல, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்றாரு விஜய். இருங்க இருங்க இருங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அவ பேசினதை எனக்கு சீரியஸாகவே எடுத்துக்கணும்னு தோணலை, அவள் உங்களை மிரட்டி உங்க நீங்கள் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டிடுவீங்களாமா, அவர் அவள் அப்படி சொல்லிட்டு போனா, அவ்வளோ நம்பிக்கை இருந்தா போய் கல்யாணத்தை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம், என்னால் எந்த பிரச்சனையும் வராது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் விஜய் கிட்ட டீல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. சூப்பர் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் அவன் என்கிட்ட இதை பற்றி சொல்லுவான்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. சரி ஓகே, ஆனால் என்னை மிரட்டினேன்னு சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்களே, அதனால அவன் என்கிட்ட வர உங்ககிட்ட அதை பற்றி பேச மாட்டான்னு நான் நினைக்கிறேன், பார்ப்போம் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி பிளான் பண்ணபடியே கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. அன்பு வேற நம்ம விஜய் கிட்ட வந்து அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியுது ஏதோ பிளான் பண்ணி மிரட்டி வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது. இது ராகினி பார்த்த வேலை தான். வெண்ணிலா போயிட்டு காவேரி கிட்ட பேசலனாலாச்சும் இந்த விஷயம் விஜய்க்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் அவங்க பேசினாங்க. அதனால நம்ம வெண்ணிலா ஏதோ பிளான் பண்ணுறாங்க, அவங்க சைட்லேருந்து ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணத்தை நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டாரு. அதனால அன்பு வந்து மிரட்டுறாரு, நீ தான் வெண்ணிலாவை வெண்ணிலாவோட குடும்பத்தை இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண சொன்னேன்னு நான் போலீஸில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்லக்கூடாதுன்னா நீ வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்றாங்க. சொல்லிக்கோங்க, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. என்ன விஜய் இவ்வளோ கேஷுவலாக பேசுகிற, கம்பி என்ன வேண்டியிருக்கும் தெரியும்ல அப்படின்றாங்க. ஓகே நான் சொன்னேன் சரி, நீங்கள் செஞ்சீங்கன்னு ஒத்துக்குவீங்கல்ல, அது போதும், நான் சொல்லலைங்கிறத நான் ப்ரூவ் பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. எப்படி அப்படின்ட்டு, உங்களை நாலு தட்டு தட்டுனா இல்லை விஜய் எல்லாம் சொல்லலை நானே தான் பண்ணினேன்னு நீங்களே சொல்லிடுவீங்க அப்படின்றாங்க. இங்கே பாரு, என்ன இருந்தாலும் நான் உன் சித்தப்பா இப்படிலாம் மிரட்டலாமா அப்படின்றாங்க. நீங்கள் மட்டும் நீ சித்தப்பான்னு சொல்கிறீங்க, எனக்கு போய் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணலாமா அப்படின்றாங்க. பசுபதி பேச்சை கேட்டுட்டு என்னமோ ஆடுறீங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனால் உங்கள் ஆட்டம் என்கிட்ட செல்லாது, நீங்கள் நடத்துங்க, என்ன கல்யாணத்துக்கு வரணும் அவ்வளவுதானே, நான் வந்துடுறேன் அப்படின்றாங்க. வரணும் அப்படின்ட்டு வந்துடுறேன் சித்தப்பா, உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்ல, உங்களை மாதிரிலாம் நான் வாக்கு மாற மாட்டேன், வரேன், பட் கல்யாணம் நடக்குமான்னு பார்ப்போம், நீங்கள் என்ன மிரட்டி கா தாலி கட்ட வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, பார்க்கலாம் அது நடக்குதான்னு ஆ அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் பயங்கரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கௌதம் வந்து வெண்ணிலாவை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விஜயும் வெண்ணிலாவும் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அவர் அமைதியாக விலகிட்டாரு. அந்த மாதிரியான ஒரு லவ் இருந்துச்சுங்கிறது வெண்ணிலாவுக்கு தெரியவே தெரியாது. அதே நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விஜயை மிரட்டி கல்யாணம் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக, தாலி கட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போலியாக ஒரு போலீஸை அரேஞ்ச் பண்ணுறாங்க. அவர் வந்துட்டு விஜயை மிரட்டுறாங்க, என்னப்பா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க நீ, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலன்னா தேவையில்லாமல் நீ கம்பி என்ன வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து சொல்லி கொடுத்து பேசுகிற மாதிரியே இருக்கே அப்படின்னும், இந்த ஆள் பார்த்தா போலீஸ் மாதிரியா இருக்கான், இவங்களுக்கு நடிக்க வைக்கிறதுக்கு கூட ஆள் சரியாக யாரும் கிடைக்கல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் உள்ளுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சீரியஸான ஒரு சீனு, ஆனால் ரொம்ப கேஷுவலாக வந்து விஜய் இருக்காருன்றது தான். இப்போது காவேரிக்கு வேற கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, விஜய் என்ன பண்ண போறேன்னு சொல்லவே இல்லை, ஆனால் எப்படி இந்த கல்யாணத்துலேருந்து எஸ்கேப் ஆக போறாரு, நமக்கு வேற டென்ஷனாக இருக்குது, அங்கே போனால் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டேன், போனால் அவள் கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவாளே அப்படின்னு, ஆ அவள் கிடைக்கிறா கிண்டல் பண்ணுறதுல என்ன இருக்குது இதில் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம காவேரி போய் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அங்கே என்ன நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌதம் நிவின் கூட்டிகிட்டு வராரு, விஜய் தான் அவரை கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் வந்து நம்ம கா விஜய் சொல்கிறாரு கா வெண்ணிலா கிட்ட, இங்கே பாரு வெண்ணிலா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தான், இந்த ரெண்டு அதாவது நம்ம மூணு பேரோட வாழ்க்கையையும் நீயே கெடுத்துருவ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கல்யாணம் நடக்கிறது உனக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை, காவேரியும் சந்தோஷமாக இருக்க மாட்டா. எதுக்கு மூணு பேரோட சந்தோஷத்தையும் கெடுத்துக்கிட்டு? நீ உனக்கு பிடிக்கல அப்படின்னாலும் உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்ச ஒருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சஜஷன் தான், கம்பல்ஷன் கிடையாது. அதே நேரத்தில் நானும் காவேரியும் சந்தோஷமாக இருப்போம்ல அப்படிங்கிற மாதிரியும், எனக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காது, நல்ல பையன்கிட்ட உன்னை பிடிச்சி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்கள் மாமாவுக்கு இருக்கும். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நீ வந்து என்னமோ தெரியல, நீ நிறைய கஷ்டப்பட்டுட்டதான், அந்த கஷ்டத்தோட கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாள் உன் மனசை மாற்றிக்க நீ முயற்சி பண்ணினா அந்த நான் சொன்னேன்ல அவர் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, அதனால நீ கண்டிப்பாக மனசை மாற்றிட்டு அவர் கூட வாழ ஆரம்பிச்சிடுவ அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து கேட்குறதில்ல, முடியாது முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கௌதம் வராங்க. கௌதம் வந்ததுக்கப்புறம் தான் வெண்ணிலாவுக்கு ஒரு சில விஷயம் ஞாபகம் வருது. கௌதம் வந்து அவங்க கிட்ட பேசினது, டீஸ் பண்ணது, விளையாடினது, இது எல்லாமே அவங்க லவ் பண்ணாங்கன்னு தெரியாது. பட் அவங்க எதுக்காக வெண்ணிலாவை டீஸ் பண்ணாங்க, பின்னாடியே வந்தாங்கிறதெல்லாம் வந்து இப்போ விஜய் சொல்லும்போது தான் புரியுது. நிவினுமே இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. எல்லாத்துக்கும் மேலே வெண்ணிலாவோட கழுத்தில் கௌதமை தாலி கட்ட வச்சிடுறாரு அப்படி இப்படின்னு பேசி, நான் கம்பல் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு நினைக்கல, நிவினுக்குமே அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் தான் கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் இப்போ அவர் சந்தோஷமாக தான் இருக்காரு. அதே மாதிரி தான் நீயும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணத்தை நடத்திடுறாரு விஜய். அதே நேரத்தில் அன்பு வந்து ஏற்கனவே கொலை குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு, விஜய் சொல்லி தான் நான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த விஷயத்த விஜய் சொல்லாமல் தான் அவர் பண்ணாருங்கிற மாதிரி அவர் வாயிலே உண்மையை வர வைக்கிறதுக்காக நெஜ போலீஸாவே அவர் வர வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா தோ நீங்கள் போலீஸாக நடிக்க வச்சிருக்கீங்கல்ல இவர், நீங்கள் எல்லாரும் கூண்டோட ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பசுபதி எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அன்பு வந்து எங்களை அப்படி சொல்ல சொன்னார், அதனால தான் நாங்கள் எல்லாருமே அவர் பின்னாடி வந்தோம், அவர் தான் அந்த மாதிரி சொன்னார், இதில் எங்களோடது எதுவும் கிடையாது, அன் விஜய் எல்லாம் அப்படி சொல்லலைன்ற மாதிரி உளறிடுறாரு. ஏன்னா எல்லாரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு விஜய் சொன்ன மாதிரி நடத்தி காமிச்சிடுவாருங்கிற பயத்தில் பசுபதி வந்து இந்த மாதிரி நடிக்கிறாரு. அதே நேரத்தில் வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவுமே இவங்க எல்லாரும் இவ்வளோ மோசமானவங்களா, காவேரியை பழி வாங்குறதுக்காக எந்த கட்டத்துக்கும் போகிறவங்க தானே அப்படிங்கிற மாதிரியும், விஜயோட சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம், அவர் எங்கேயோ சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி விலகி போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதில் வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் பெருசாக பிரச்சனை பண்ணுற ஐடியாவில் இல்லை, வருத்தம் ஒரு ஒரு அனுதாபப்படுற ஒரு இடத்துல தான் இருந்தாங்க. பசுபதியும் ராகினியும் ட்விஸ்ட் பண்ணி தான் அவங்க இந்த அளவுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் இப்படி ஒரு பிளானை பண்ணார். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, வெண்ணிலா நிஜமாவே கௌதம் கூட மிங்கிளாகி கிளம்பி போயிடுவாங்களா இல்லை பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம அன்பு வேற போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க, அவங்க பயந்த மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.